Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வெண்டைக்காயில் இருக்க நன்மை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காயில் கலோரி 33 இருக்குது, நார்ச்சத்து 9 கிராம் இருக்குது, இரும்புச்சத்து 0.80 மில்லிகிராம் இருக்குது, கால்சியம் 81 மில்லிகிராம் இருக்குது, சோடியம் 7 மில்லிகிராம் இருக்குது, பொட்டாசியம் 299 மில்லிகிராம் இருக்குது, சர்க்கரை 1.5 கிராம் இருக்குது. வெண்டைக்காயில் vitamin C, vitamin A, vitamin K, vitamin B இருக்குது. வெண்டைக்காயில் இருக்க நன்மைகள்னு பார்த்தா மூளையை சுறுசுறுப்பாக வைக்க வெண்டைக்காய் உதவுகிறது. உயர்தரமான பாஸ்பரஸ் புத்தியின் கூர்மையை அதிகரிக்க செய்யும். பாஸ்பரஸுடன் ஒட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு விதமான தாவர பசைப்பொருளும் நார்ச்சத்தும் வெண்டைக்காயில் இருக்குது. வெண்டைக்காய் எளிதில் ரத்தத்தில் சக்தியாக மாறும் மாவுச்சத்து இதில் இருக்குது. உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கும் பெக்டின் எனும் நார்ப்பொருள் வெண்டைக்காயில் இருக்குது. இதய துடிப்பை சீராக்கும் மெக்னீசியம் இதில் இருக்குது. 100 கிராம் வெண்டைக்காயில் கிடைக்கும் கலோரி 66 ஆகும். வெண்டைக்காயோட காய், இலை, விதை, வேர் ஆகிய அனைத்திலுமே மருத்துவ குணம் நிறைந்திருக்கு. இதில் இருக்கும் நார்ப்பொருட்களால் கொலஸ்ட்ரால் குறையும், அதோட மலச்சிக்கல் பிரச்சனையும் தீரும். வெண்டைக்காய் சாப்பிட்றதால சிறுநீர் நன்கு பிரியும், உடல் குளிர்ச்சியையும் தரும். வெண்டைக்காயில் நன்மை தரும் பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்குது. இந்த பாக்டீரியாக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். வெண்டைக்காயில் உயர்தர லேக்ஸட்டிவ் இருக்குது. இது உடல் நலனுக்கு ஏற்றது. அல்சரையும் கட்டுப்படுத்தும். வாய்வு கோளாறு மற்றும் முடி உதிர்தலை தடுக்கும். உடலில் உண்டாகும் புற்றுநோய் செல்கள் மீண்டும் மீண்டும் வளரக்கூடிய இத்தகைய தீமை தரக்கூடிய செல்களை அழித்து ஆரோக்கிய செல்களை வளர வைக்கும். கல்லீரல் மற்றும் சிறுநீரக பிரச்சனை சரி செய்வதில் வெண்டைக்காய் சிறப்பாக செயல்படும். டயட்டில் இருப்பவங்களுக்கும் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வெண்டைக்காய் ஒரு சிறந்த உணவு. ஏன்னா வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால அதிக பசி உணர்வை கட்டுப்படுத்தும். இது குழந்தைகளின் நினைவாற்றலை அதிகரிக்கும், மூளை வளர்ச்சிக்கும் ஏற்றது. ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஹெல்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.